ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினால இந்த அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய எதிர்பார்ப்புக்கு மேலாக மட்டுமல்ல, நம்ம எதிர்பார்க்காததையே தருகிறவர். ஆபிரகாம் சாராளுடைய வாழ்க்கையை பாருங்களேன். ஆண்டவர் பேசின பிறகு கூட, சொன்ன பிறகும் கூட நம்பிக்கை இல்லை. அடுத்த அதிகாரத்துல எகிப்துக்கு போய் இது என் மனைவியே கிடையாது என்றான். ஆண்டவர் எவ்வளவோ வாக்குத்தத்தம் கொடுத்து கூட நம்பிக்கை அற்றவனாய், எதிர்பார்ப்பு இல்லாதவனாய் இருந்தான். ஆண்டவர் எதிர்பார்ப்புக்கு மேலாக அவனுக்கு செய்தார். ஹல்லேலூயா. அப்ப சில நேரங்களில நாமும் கூட அப்படிதாங்க. எவ்வளோ வசனம் கேட்கிறோம், எவ்வளோ வார்த்தைகள் கேட்கிறோம், எவ்வளோ பாட்டு கேட்கிறோம், எவ்வளோ பிரசங்கம் கேட்கிறோம், எவ்வளோ மெசேஜ் எவ்வளோ இடத்துல கேட்கிறோம். அது வேற இப்ப நாள் ஃபுல்லா வருது, யூடியூப்ல வருது, டிவியில வருது, எதோ வருது, கேட்கிறோம். கேட்டு கூட நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை அற்ற நிலைமை, விசுவாசம் வளரவே இல்லை. ஏங்க நடக்குமா, எனக்கு இது நடக்குமா, எனக்கு இந்த தகுதி இல்லையே, அந்த தகுதி இல்லையே, நான் இந்த ஜாதி இல்லை, இந்த குலம் இல்லை, இந்த கோத்திரம் இல்லை, இந்த கட்சிக்காரனுக்கு தெரியாது, இந்த தலைவர் எனக்கு தெரியாது, இந்த அதிகாரி எனக்கு தெரியாதுன்னு நமக்கு நாமே நம்மை தாழ்வுபடுத்தி குற்றப்படுத்தி குறை சொல்லி ஒதுங்கி விடுகிறோம் இல்லையா? உடனே ஆண்டவரை குறை சொல்லிடுவோம். நான் இவ்வளவு நாள் ஊழியம் செஞ்சேன், இவ்வளவு காணிக்கை கொடுத்தேன், இவ்வளவு கட்டி கொடுத்தேன், நடக்கலையே. நான் தான் ஆலயத்துல பெல்லு வாங்கி கொடுத்தேன், டியூப்லைட் வாங்கி கொடுத்தேன், சேர் எல்லாம் இருக்கட்டும், நடக்கலையே சொல்றோமா இல்லையா? இப்போ பாருங்களேன், சகரியா எலிசபெத்து அவருடைய வாழ்க்கையில அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அந்த நேரத்துல அந்த வயசுல ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று எதிர்பார்க்கவே இல்லை. ஒருவேளை திருமணமாகி பல ஆண்டுகள் கடந்திருக்கலாம், இன்னும் எங்களுக்கு பிள்ளை பேரு இல்லையே என்று அங்கலாய்ப்போடு பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் கணக்கில் வைத்து வைத்திருக்கிறார். பாருங்களேன், அவங்க யோசிக்க கூட இல்லை. சகரியா ஆண்டவரிடத்தில் ஒரு கேள்வி கூட கேட்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. அவன் எதிர்பார்ப்புக்கு மேலாக அவன் எதிர்பார்க்காததை கர்த்தர் அவனுக்கு செய்தாரு. உங்களுக்கு செய்ய மாட்டாரா? அப்படி என்றால் உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும் பொழுது, கர்த்தாவே நான் உம்மை நம்பி இருக்கிறேன், உம்மையே நம்பி இருக்கிறேன், ஒரு போதும் வெட்கம் அடையாதபடி செய்யும் என்று சங்கீதக்காரன் எழுபத்தி ஒன்று ஒன்றுல சொன்ன பிரகாரம் உம்மை மட்டுமே நம்பியிருக்கிறேன் ஆண்டவரை, என்னுடைய வேற கெதி இல்லை, பந்தம் இல்லை, சொந்தம் இல்லை, நாதி இல்லை ஆண்டவரை, உம்மை தவிர வழி இல்லை ஆண்டவர் சொல்லும் பொழுது கர்த்தர் அதை செய்வார் அல்லவா? மொர்தெகாய் வாழ்க்கையை பாருங்களேன். வாட்ச்மேனை போல வெளியே கேட் அருகே உட்கார்ந்து கொண்டிருந்த நபனை கர்த்தர் எவ்வளவாய் உயர்த்தினார். நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளை அரசாண்ட ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே கர்த்தரால் அவனை உயர்த்த கூடுமானால், ஒரு வாட்ச்மேன் இல்லையா, ஒரு செக்யூரிட்டி, அதாங்க கர்த்தர் தலைக்கீழாய் மாற்றி போடுகிறார். உண்மை உள்ளவனாய் கடைசி வரை, ஒழுக்கம் உள்ளவனாய் கடைசி வரை, மனிதநேயம் உள்ளவனாய் இருந்தானே இந்த மொர்தெகாய். நாம் என்றெல்லாம் ஒழுக்கம் உள்ளவனாய் இருந்திருக்கிறோம். நமக்குள்ளே மனிதநேயம் காக்கப்படுகிறதா? அடுத்த நபர்களை, அடுத்த வழிபாடுகளை, அடுத்தவங்க விசுவாசத்தை நம்ம கனப்படுத்தணுமா, கௌரவப்படுத்தணுமா, பலகீனப்படுத்தணுமா, அசிங்கப்படுத்தணுமா?
தெரியலன்னா விட்டுறணும் இல்லைங்களா? என் விசுவாசம் என்னோட இருக்கட்டும், ஆனால் உன் விசுவாசத்தை மற்றவர்கள் பார்த்து ஆண்டவர் ஜீவிக்கிறார் என்று சொல்ல வேண்டுமே தவிர அவர் குறை சொல்லக்கூடாது. ஒரு பதவியில வந்துட்டா விட்டு போறதுக்கு மனசே இருக்காதுங்க. வயசாயிட்டு இருக்கும், வயசே முடிஞ்சிட்டு இருக்கும், ரிட்டையர் ஆயிடும், போக மாட்டாரு. அந்த பதவி சுகம், பதவி மோகம், பதவி வெறி இல்லையா, அவர்களை ஆட்கொண்டு விட்டது. ஏன் போறதானே, அடுத்தவங்க வழி விடலான்னு முடியாத. அவரு தான் பதவியில இருப்பார், அவங்க மனைவி தான் பதவி மாதிரி செய்வாங்க இல்லையா? எவ்வளவு போராட்டம் பாருங்க. ஏன் யாருமே எதிர்த்து பேசுறதில்ல தெரியுமா? அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற ஒரே காரணத்தினால் தாவீது விட்டு வைத்தானே, அதே போலதான் அவருக்கு பயந்து நடுங்கி கூனி குறுகி அல்ல, பணத்திற்காக பதவிக்காக பயந்து அல்ல, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதற்காக. அப்படி என்றால் மொர்தெகாயை நினைத்த ஆண்டவர், சகரியா எலிசபெத்தை நினைத்த ஆண்டவர், ஆபிரகாமை நினைத்த ஆண்டவர் உன்னை நினையாமல் இருப்பார். நீ அவருக்காய் ஓடின ஓட்டம், உழைத்த உழைப்பு, செய்த ஊழியத்தை கணக்கில் எடுக்காமல் இருப்பாரா? உன் உண்மை தன்மையை பார்க்க விரும்புகிறார். நீ அவரையே நம்பி இருக்கிறாயா, சார்ந்து இருக்கிறாயா? சற்றே அலசி ஆராய்ந்து பார். உன் வாழ்க்கை தலைக்கீழாய் மாறும். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உன் எண்ணங்கள் நிறைவேறும். இன்றே இப்பொழுதே உன்னை சாட்சியாய் வைப்பார். ஒரு நாளும் உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகவே போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உன் விருப்பங்கள் நிறைவேறும். உன் நம்பிக்கை நிறைவேறும். ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதமான ஆசீர்வாத திருநாளில இதை பார்த்து கொண்ட பிள்ளைகளோட வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதம் கடந்து வரட்டும் சுவாமி. எல்லா தடைகள் தாமதத்தை மாற்றி போடுங்க. வல்லமுள்ள ஆவியானவர் அவர் கிருபையாய் மனமேறங்கி ஆசீர்வாதத்தை கொண்டு வருவீராக. தோல்விகள் தோற்று போகட்டும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையின் நாமத்தினாலே தேவனது செய்யும்படியாய் திரு பாதங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.